IBC Tamil செய்திகள்.
பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும். ஜனாதிபதியின் வர்த்தகமானிக்கு வழங்கக்கூடிய தீர்ப்பு தொடர்பில் சட்டத்தரணிகள் வெளியிட்ட தகவல். ஜனாதிபதியால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டமை தொடர்பில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்று அல்லது நாளை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறான தீர்ப்பு வெளியாகும் என்பது தொடர்பில் அரசியல் தலைவர்கள் உட்பட நாட்டு மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நீதிமன்றத்தினால் வழங்கப்படும் தீர்ப்பு இருவகையில் இருக்கலாம். அவ்வாறு தீர்ப்பு வெளியானால் அடுத்து என்ன நடக்கும் என்பது தொடர்பில் சட்டத்தரணிகள் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தகமானி சட்ட ரீதியானது அல்லது சட்டவிரோதமானதென உச்சநீதிமன்றத்தினால் தீர்ப்பு வழங்க முடியும். அப்படி இல்லையென்றால் இரண்டிற்கும் செல்லாமல் உச்சநீதிமன்றத்தினால் ஒரு இடைப்பட்ட தீர்ப்பினை வழங்க முடியும் என சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். குறித்த வர்த்தகமானி சட்ட ரீதியானது என தீர்ப்பு வழங்கப்பட்டால் விரைவில் பொதுத் தேர்தல் ஒன்றுக்கு செல்ல முடியும் என ஜமைக்கா பல்கலைக்கழகத்தின் வேதியியல் பேராசிரியர் பிரதீபா மகாநாம தெரிவித்துள்ளார். குறித்த வர்த்தகமானி சட்டவிரோதமானது என தீர்ப்பு வழங்கப்பட்டால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட மாட்டாது. நாடாளுமன்றத்தை தொடர்ந்து பழைய முறையில் நடத்திச் செல்ல முடியும். ஆனால் அவ்வாறு தொடர்ந்தால் நிறைவேற்று அதிகாரம் மற்றும் அரசியலமைப்பிற்கு இடையில் தொடர்ந்து கருத்து மோதல் ஏற்படும். அந்த மோதலின் போது ஜனாதிபதிக்கு ஒரு சந்தர்ப்பம் உள்ளது. 1978 அரசியல் அமைப்பின் 85வது சரத்தின் கீழ் சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்று நடத்த நேரிடும். மக்களிடம் தேர்தல் அவசியமா என கேட்க வேண்டும். அவ்வாறான வாக்கெடுப்பினை எந்தவொரு நீதிமன்றத்தினாலும் விசாரணைக்கு உட்படுத்த முடியாது. 19ஆம் அரசியலமைப்பில் அதற்கு எல்லைகள் இல்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த வர்த்தகமானிக்கு உச்சநீதிமன்றத்தினால் இடைப்பட்ட தீர்ப்பு ஒன்று வழங்கும் நிலை ஏற்பட்டால் இதனை சர்வஜன வாக்கெடுப்பிற்கு உட்படுத்த உச்சநீதிமன்றத்தினால் முடியும். எனினும் உச்சநீதிமன்றம் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்துங்கள் என்று கூறாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டமைக்கு ஆட்சேபம் தெரிவித்து ஐக்கிய தேசிய கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்துள்ளன. இந்த மனுக்கள் மீதான விசாரணைகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இறுதி தீர்ப்பு இன்று அல்லது நாளை வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் நெருக்கடிக்கு நீதிமன்றத்தின் வரலாற்று தீர்ப்பினால் மாத்திரமே தீர்வு காணப்பட முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.